Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான், எஸ்ஐ தேர்வு வருமா வராதா? நிறைய விளக்கங்கள் கொடுத்தாச்சு. ஸோ எஸ்ஐ தேர்வு வருமா வராதா? எலெக்ஷன் வேற வருதே சார், வராதுன்னு சொல்றாங்க, ஏன்னா எலெக்ஷன்ல பிஸி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா அங்க நிலவரம்? இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நிறைய பேருக்கான ஒரு மோட்டிவேஷனே வச்சுக்கோங்க. Because வந்து நியூ இயர் வந்து இன்னும் வந்து எண்ணி ஒரு சிக்ஸ் டேஸ் ஃபைவ் டேஸ்ல வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள்ல ஒரு நியூ இயர் வருது. ஆக்சுவலா இந்த வருஷத்தினுடைய எண்டை நீ படிக்காம கழிச்சிட்டாலும் அடுத்த வருஷத்தினுடைய தொடக்கத்தையும் அதே மாதிரி படிக்காம கழிக்கணும்ன்றது நல்லதுக்கு இல்லை. ஏன்னா அடுத்த வருஷத்தினுடைய ஸ்டார்டிங்ல இருந்து படி. எலெக்ஷன் வருதுதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எலெக்ஷன் வருதுதான், யார் இல்லைன்னு சொன்னா யாரு இல்லைன்னு சொன்னா வருதுதான். ஏன்னா வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை வந்தா தானே எலெக்ஷனு. அந்த எலெக்ஷன்லாம் வந்துட்டு ஒரு பக்கம் போட்டோம். ஏன்னா எலெக்ஷன்லேவா பன்னெண்டு மாசமா உட்காந்துட்டு இருக்க போறாங்க? கிடையாது. ஏன்னா போன வருஷமே எல்லாருக்குமே நல்லா தெரியும், கிட்டத்தட்ட மே மாசத்துல எஸ்ஐக்கான அறிவிப்பை விட்டு ஜூன் ஜூலை முடிஞ்சு ஆகஸ்ட்ல தேர்வை நடத்தி, ஆஹ் அதுக்கு அடுத்தது நவம்பர்ல பிசிக்கலை நடத்தி, இப்ப டிசம்பர்ல இன்டர்வியூ நடந்து நடந்துகிட்டு இருக்குன்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ மேல அறிவிப்பு வெளியிடும் போதே அவங்க கரெக்டா அவங்க பிளான் பண்ணி பண்றாங்கன்றது தெரியும். அது மட்டும் இல்லாம அதுக்கு முந்தின முறை என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, வருடத்திற்கு ஒரு ரெக்ரூட்மெண்ட் இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பத்தி எல்லாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். ஸோ சப் இன்ஸ்பெக்டர்களுக்கான புதிய வகுப்பு, சார்பு ஆய்வாளர் தேர்வுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்துல எப்ப துவங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு. மார்க் this டேட்மா. ஸோ பொங்கல்லாம் கழிஞ்சு நீங்களும் கரெக்டாக ஒரு டிஸ்ட்ராக்ஷனே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஜான்வரி டுவெண்ட்டி டூ ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா நீங்கள் படிக்க வந்துட்டு திருப்பி பொங்கல் ஹாலிடேஸ் வீடு நினைப்பே வரக்கூடாது. ஏன்னா நம்ம படிக்க வந்துட்டோம்னா நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஸ்டடீஸ்ல தான் இருக்கணும். ஸோ அதனால தான் பொங்கல்லாம் கழிச்சு இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டுல தொடங்கக்கூடிய உன்னுடைய பயணம், அந்த சக்சஸ் வந்து வெற்றியை நோக்கி மட்டும்தான் சென்று உன்னை விட வேண்டும் அப்படின்றது எங்களுடைய கருத்து. அதனால சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுகளுக்கான புதிய வகுப்பு புதிய வகுப்புகள் துவங்கும் நாள் எங்கள் பயிற்சி மையத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி. அதே மாதிரி தேர்வுக்கான நாலு பாக புத்தகங்களும், அதுல முக்கியமா உங்களுக்கு தெரியுமா புத்தகம் வரும். ஏன்னா இதை பேஸ் பண்ணி ஏதாவது கூற்று சம்பந்தப்பட்ட கேள்விகள் நம்ம தேர்வுல வருது. சோ இந்த புக்கோட சேர்த்து தான் உங்களுக்கு நான்கு பாக புத்தகங்கள் வந்து வெளியே வர போகுது. சோ அதுவுமே வந்து உங்களுக்கு இப்ப விற்பனையில இருக்கு. நீங்க ஆர்டர் பண்ணி கேட்டு எந்தெந்த புக் அவைலபிளா இருக்கும் இப்ப வாங்கிக்கோங்க. ரிமைனிங் புக்ஸ் வந்து நீங்க அதுக்கப்புறமா வாங்கிக்கலாம் வெளியே பிரிண்ட் ஆகி இருந்த உடனே. ஸோ டெஸ்ட் பேட்சுமே வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு முதல் வரப்போகுது உங்களுக்காக டெஸ்ட் பேட்சஸ் எஸ்ஐ டெஸ்ட்டுக்குன்னு ஃபுல் ஃபிளெஜ்டா ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச். இதே இதை பற்றி உங்களுக்கு எதனா விவரம் வேணும்னா வேலூர் இருந்தா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி கான்டாக்ட் நம்பர் இது seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட். திருச்சியா இருந்தா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய contact number eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் என்ற நம்பருக்கு கால் பண்ணி அதை பத்தின டீடைல்ஸ் கெட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ எஸ்ஐ தான். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எலெக்ஷன் வந்து மார்ச் மாதம் உங்களுக்கு டிக்ளேர் பண்ணி ஏப்ரல் மேல எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிடும். நடந்து முடிஞ்சிருச்சுன்னா பந்தோபஸ்துக்குன்னு சில பேரை டியூட்டிஸ் போட்டாங்க. இது ஒன்றும் நம்மளுக்கு நடக்கக்கூடிய எம்எல்ஏ எலெக்ஷன் மாதிரி ரொம்ப இதுவாலாம் நடக்க போதில்லை, எம்பி எலெக்ஷன் தான். ஸோ அதனால மேக்சிமம் வந்து கொஞ்சம் பரபரப்பு இதுக்கு கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப பரபரப்புலாம் இருக்காது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த ஒரு த்ரீ மந்த் ஷெட்யூல் அதை முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களும் ஃப்ரீ தான். போர்டு கண்டிப்பாக எக்ஸாம் நடத்தும். இதுக்கும் ஒரு ப்ரூஃப்லாம் இருக்கு. ஸோ நிறைய பேர் இதை ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க, பட் நானும் ஷோ பண்ணி ஆகணும்ல. ஸோ அதுக்கு தான் வீடியோ போட்டிருக்கோம், ஷோ பண்ற பார்த்துக்கோங்க. ஸோ இங்க பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரியும், இது மாதிரி ஒரு இது வந்து சர்க்குலேட் ஆயிட்டு இருந்துச்சு ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க. ஸோ ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு கேட்டிருக்காரு, சார் எப்போ சார் கால் ஃபார் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க, இன் ஃபியூ மந்த்ஸ் ஃபியூ மந்த்ஸ்ல உங்களுக்கு கால் ஃபார் வரும். ஆனால் ஒரு முக்கியமான வார்த்தையை நீங்க கவனிக்கணும், it will take place once in every year. இனிமே வருடா வருடம் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக நடக்கும் இந்த எஸ்ஐ சார்பாய்வாளருக்கான தேர்வுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ கண்டிப்பா தாலுக் எஸ்ஐயும் ஏஆர்டிஎஸ்பி இது எல்லாமே சேர்ந்து வரப்போதா, இல்லை தாலுக் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வரப்போதா, எல்லாமே ஆஃப்டர் the notification declare ஆயிடும். வேக்கன்சி எவ்வளோ வரப்போகுதுன்னு மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணுமே தவிர இனிமே டவுட்டு உங்களை பொறுத்தவரை எக்ஸாம் வருமா வராதான்ற டவுட்டே இருக்கக்கூடாது. ஸோ இதை பார்த்துட்டீங்க, எவ்ரி இயர் இனிமே வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா என்ன இருக்க போகுது, ரெக்ரூட்மெண்ட் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ல நீ இன்னும் எக்ஸாம் வருமான கேள்வியா இருக்காது. இன்னும் அஞ்சு நாள் இருக்கு அந்த வருஷத்துல. சரி, உன்னுடைய என்ஜாய்மெண்ட் எல்லாம் இந்த அஞ்சு நாள்ல பண்ணி முடிச்சிடு, என்ன நல்லா இருக்கோ எல்லாத்தையுமே இந்த அஞ்சே நாள்ல முடிச்சிடு. ஜான்வரி ஒன் பிறந்த உடனே நியூ இயரை காலையில எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயருங்க, ஹாப்பி நியூ இயருங்க, ஹாப்பி நியூ இயருங்க விஷ் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடு. ஏன்னா நியூ இயர்ல நீ தொடங்கினாதான் அந்த வருடம் ஃபுல்லா நல்லபடியா அந்த தொடக்கத்தை எடுத்துட்டு போவ நம்புறேன். ஸோ படிக்க ஆரம்பிங்க. ஸோ நியூ இயர் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லபடியா ஆரம்பிக்கும். ஸோ அதற்கான முதல் அலாரம் தான் இந்த ஒரு நல்ல சவுண்டு. இது நல்லபடியா கேட்டிருக்கு நமக்கு. ஸோ எஸ்ஐக்கான அறிவிப்பு அடுத்த வருடம் வெளிவரதுன்றது உறுதி ஆயிடுச்சு. இந்த உறுதியாகப்பட்ட இந்த வெளியே வரக்கூடிய இந்த அறிவிப்புல கண்டிப்பா வேக்கன்சியுமே நம்ம சொன்ன மாதிரி அறநூறுல இருந்து எழுநூறுக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி வரக்கூடிய ஒரு சப் இன்ஸ்பெக்டர் தேர்வை நீங்க எக்காரணத்து கொண்டும் அலட்சியப்படுத்தி கேர்லெஸ்ஸா விட்டு கொடுக்காம அந்த ஜாபை அடிக்கணுன்ற ஒரு மோட்டிவோட செயல்படுங்க. ஏன்னா காம்படிஷன் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே தான் இருக்கே தவிர குறையல. ஸோ இந்த எஸ்ஐ எக்ஸாம்ல உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற விடாம இருக்கிறதுக்கான காரணங்கள்லாம் என்னென்னலாம் இருக்கலாம், அதை வந்து நம்ம எப்படி அந்த பேரியர்ஸ்லாம் தாண்டி ஜெயிக்கலாம் அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணிட்டே இருங்க எஸ்ஐ எக்ஸாம் பத்தி. அப்பதான் ஜெயிச்சு காட்ட முடியும், வாழ்ந்து காட்ட முடியும், சாதிச்சு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ இனிமே டவுட் எல்லாம் இல்லை இல்லை கண்டிப்பா அடுத்த வருஷம் தேர்வு இருக்கு. அந்த தேர்வுல எப்படி பாஸ் ஆகணுன்றதை மட்டும் யோசிச்சு வச்சுக்கோங்க, நல்லபடியா படிங்க. இணைந்திருங்க காவலர்களை, தொடர்ந்து சந்திப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.